இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதாவது கிரெடிட் கார்டு டியூ பே பண்ண முடியல, என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உண்டான பதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இப்போது அடிக்கடி இந்த கேள்வி வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்ருக்காங்க. எப்பப்போ ஒரு பதில் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இப்போது இந்த வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு பேமெண்ட்டு, அதே போல் இந்த கிரெடிட் கார்டு இந்த லோனை கன்வெர்ட் பண்ணுறது, இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணது, அப்புறம் பர்சனல் லோனு, இதுக்கெல்லாம் போடுற வழக்குகளை வந்து அப்பப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. இப்போ வந்து கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி சொன்னோன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட கிரிமினல் வழக்குகள், சிவில் வழக்குகள் வேறு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சட்டங்கள்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு, அது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டெல்லாம் இந்தியன் பீனல் கோடு அப்படின்னு இருக்கிறதெல்லாம் இப்போ பாரதிய நியாய சுரக்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாறிடுச்சு. இப்படியே மாறினாலும் கூட அந்த சட்டத்தில் வந்து பெருசாக ஒன்றையும் வந்து மாற்றிடல. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சொல்லணும்னா இந்த கிரிமினல் குற்றங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராடாக, அதாவது தொலைநோக்கு பார்வையோடு சேர்ந்து இன்றைக்கி உள்ள சமூகத்தையும் சேர்ந்து அதை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு.